சரி, இதுவே பூர நட்சத்திரம் எப்படி இருக்கும்? இந்த பூர நட்சத்திரம்னாவே நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆஹா ஆண்டாளுடைய நட்சத்திரம். ஆனா அந்த ஆண்டாள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? ஒரு வைராக்கியத்தோடு செயல்பட்டு இறைவனையே மணவாளனாக வரிச்சு கொண்ட ஒரு நட்சத்திரம்னா இந்த பூர நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா நாலு பாதத்துக்குமே அந்த இயல்பு இருக்கா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. பூர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் அந்த வைராக்கியத்தோடு அவங்க வாழ்க்கையில நினைச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு செயல்திறனோட செயல்படுத்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த பூர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துக்கு சிறப்பாகவே இருக்கும். இந்த பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் என்ன பண்ணும்? அவங்களுடைய பேச்சுனாலையும் படிப்புனாலையுமே அவங்களுடைய வாழ்க்கையினுடைய தன்மையை தரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அங்கே ஏற்படுத்தக்கூடியதாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக விகடகவியாக பேசக்கூடிய வல்லமை, ரொம்ப ஒரு ஜாலியாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த பூரம் ரெண்டுக்கும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதே பூரம் மூணு எப்படி இருக்கும்? ரொம்ப அழகா அம்சமா அடுத்தவங்க முன்னாடி நம்மளை ரொம்ப டேலண்டாக காமிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய செயல்கள், நடை, உடை, பாவனைகள் எல்லாமே ஒரு கவர்ச்சிகரமாக ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த பூர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துக்கு உண்டு.